நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ப்ரைம் ஏரியாவில் அருமையான ஒரு ஐம்பத்தி ஒரு சென்ட் இடம் வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த இடத்த கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த லேண்டை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குதுன்னா செட்டிபாளையம், சரிங்களா? செட்டிபாளையத்துலேருந்து நெகமம் போகிற மெயின் ரோட்டில் செட்டிபாளையத்துலேயே இருக்குதுங்க. ரொம்ப அருமையான ப்ரைம் ஏரியா. இதையை சுற்றி பார்த்தீங்கன்னா டிடிபி சைட்ஸு, உங்களுக்கு department store, bunk, petrol bunk எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. எல்லாம் நெ நிறைய பேர் இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டது பூரா இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க. இதில் நம்மளுக்கு ஒரு ஐம்பத்தி ஒரு சென்ட் கிடச்சிருக்குதுங்க. ஐம்பத்தி ஒரு சென்ட்டுக்கு தார் ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன் சிக்ஸ்டி ஃபீட் வருங்க. அது இல்லாமல், சரிங்களா, லேண்டோட சவுத் சைடு இருபத்தெட்டு அடி தடம், நார்த் சைடு இருபத்தெட்டு அடி தடம், சரிங்களா? மூணு சைடுமே தடம் வழி இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இந்த சைட்டை பொறுத்தளவு நீங்கள் வாங்கி டிடிபிக்கும் கூட பிரிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா மூணு சைடும் தடம் இருக்குங்காட்டி உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக ஆகாது. இந்த ஏரியாவை பொறுத்தளவு சென்ட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த ரேட் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் நம்மளுக்கு இந்த பூமி கிடச்சிருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபீட் ரோடு ஃபேஸிங்கெல்லாம் ரொம்ப, அதுவும் மெயின் ரோடு ஃபேஸிங் கிடைக்கிறது ரொம்பவே அரிதுங்க. கண்டிப்பாக இதில் பாதிங்கூட பிரித்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அருமையான ஒரு இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இது போக இந்த ஏரியாவில் வேறு எந்த லேண்ட் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.